இப்போதைக்கு பிரச்சனை முடிஞ்சிருச்சு. கோர்ட்ல கேஸ் வரும்போது பாத்துக்கலாம். இங்க பார், நீ என்ன பண்ற, பேசாம வீட்டுக்கு போய் தூங்கு. பாக்யா கிட்ட போய் சண்டை போடுறேன் அது இதுன்னு எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ்.
செந்தில், என்ன ஜாமீன்ல வெளியெடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்டா. நான் இதை என்னைக்கும் மறக்க மாட்டேன், காலம் பூரா மறக்க மாட்டேன். அத்தோட விட்டுரு. என்ன இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அந்த அட்வைஸ்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம். என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும். ஆல்ரைட்,
ப்ளீஸ் கோச்சுக்காதடா. சரி விடு, நான் வீட்டில் ட்ராப் பண்றேன் வா.
ஒன்றும் தேவையில்லை, நான் போய்க்கிறேன்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும்போது தான் ஜீப்ல கூட்டிட்டு வருவாங்க. திரும்ப வீட்டுக்கு போகும்போது போலீஸ் ஜீப்ல எல்லாம் கூட்டிட்டு போக மாட்டாங்கடா, நாமளா தான் போய்க்கணும். டேய் சாரிடா, லிசன், ஜோக்கு தான் சொன்னேன்.
ஜோக் கேவலமா இருக்கு.
டேய் செலியா, நீ அப்பாவை கூட்டிட்டு போ போ.
சரி வாங்க, நான் ட்ராப் பண்ணுறேன்.
இல்லை சரியா, நீ வீட்டுக்கு போ, நான் போய்க்கிறேன். உன் அம்மா சொன்னதானே நீ நம்புற இல்ல, நான் சொன்னதை நீ நம்ப மாட்டேங்கிறல்ல, அப்புறம் எதுக்கு?
பா அப்படி இல்லைப்பா.
ப்ளீஸ் நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி போங்க, நான் ஆட்டோவோ பஸ்ஸோ பிடிச்சி கிளம்பி போறேன். பாய்.
பா
டேய் கோபி,
என்ன அங்கிள் இவரு?
செலியா அவன் கோவத்தில் இருக்கான், கொஞ்ச நேரத்துல சரியாயிடுவான். எப்படியோ ஜாமீன் கிடைச்சிச்சுல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். போலாம் வா.